வணக்கம் மக்களே, நான் வழக்கறிஞர் பிரகதீஷ். Sattam Arivom சேனல்ல தொடர்ந்து சட்ட தகவல்களை நான் வழங்கிக்கிட்டு இருக்கேன். எளிய முறையில் சட்ட தகவல்களை மட்டும் வழங்காமல் நீதிமன்றத்தில் பேசக்கூடிய சிறு சிறு வாக்கியங்கள், அதன் அர்த்தங்களை பற்றி கூட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்படி சட்டம் சார்ந்த பல வித்தியாசமான தகவல்களை நம்ம சேனல்ல நீங்க பார்க்கலாம். அதே மாதிரியான ஒரு தகவல் தான் இந்த தகவல். நிறைய பேருக்கு இந்த தகவல் தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சவங்க இதை கடந்து போகலாம், தெரியாதவங்க பார்த்துட்டு இதை தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தகவலுக்கு நாம போவோம். இன்றைய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, order not uploaded by concerned court அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இ கோர்ட் சர்வீஸில் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிருக்காரு. பொதுவாக ஆன்லைனில் ஒரு ஆர்டரை பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து அந்த கன்சர்ன் கோர்ட்டில் வந்து அவங்க வெரிஃபை பண்ணிட்டு அதை அப்லோட் பண்ணால் மட்டும்தான் இணையதளத்தில் உங்களுக்கு இந்த ஆர்டர்ஸை பார்க்க முடியும். அதாவது இணையதளம் மூலமாக உங்களுடைய வழக்கில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் தேடும்போது இந்த மாதிரியான ஒரு வாக்கியத்தை நீங்கள் பார்க்க முடியும். வழக்குகளில் எந்த மாதிரியான உத்தரவுகள், அதாவது ஆர்டர்ஸ் போடப்படுது அப்படிங்கிறத அங்கே இருக்கிற எம்ப்ளாயிஸ் அதை வெரிஃபை பண்ணி இணையதளத்தில் அப்லோட் பண்ணுவாங்க. சில நேரங்களில் அந்த வழக்கின் ஆர்டர்ஸ், அதாவது உத்தரவுகளை இணையதளத்தில் அப்லோட் பண்ண தவறிடுவாங்க, அல்லது ஏதாவது எரர்ஸ் ஆயிருக்கும். இப்படி எரர்ஸ் ஆயிருக்கும் போது அந்த ஆர்டர்ஸ் வந்து அப்லோட் ஆயிருக்காது. அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் ஆர்டர்ஸ் not uploaded அப்படிங்கிற இந்த வாக்கியம் வரும். இதை வந்து நீங்க உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த நீதிமன்றத்தில் தான் தெரிஞ்சுக்க முடியும். உடனடியாக நீங்க அந்த நீதிமன்றத்தை அணுகி இந்த தகவலை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய வழக்கறிஞர் மூலமாக அதுல என்ன மாதிரியான உத்தரவு போட்டிருக்காங்க, என்ன ஆர்டர்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதை காப்பி அப்ளிகேஷன் போட்டு அந்த உத்தரவை பெற முடியும். இணையதளத்துல orders not uploaded by concern court அப்படின்னு வந்திருக்கு அப்படின்னா அந்த கோர்ட்ல வந்து அந்த ஆர்டர்ஸை வந்து இணையதளத்துல அப்லோட் பண்ண தவறிட்டாங்க அப்படிங்கறது அர்த்தம். இதுல வந்து டெக்னிக்கல் இஷ்யூ இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சில நேரங்கள்ல அப்லோட் பண்ணும்போது எரர்ஸ் வரும் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த காரணத்தினால நீங்க அந்த ஆர்டர்ஸை இணையதளத்துல பார்க்க முடியாது. இதற்கான அர்த்தத்தை தான் இப்படி பதிவிட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு இந்த விஷயம் தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அதாவது ஆங்கிலம் தெரிந்தவர்களுக்கு ஓரளவுக்கு ஷார்ட்டா இது புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு இது ஒரு அற்புதமான தகவலா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நல்ல தகவல் அப்படின்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலோட பயணிங்க. நிறைய சட்ட தகவல்களை நாம தெரிஞ்சுக்க முடியும், பேச முடியும். சட்டம் தெரிந்தால் குற்றங்கள் நடக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. மீண்டும் உங்களுக்கான ஒரு சட்டப்பதிவில் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வழக்கறிஞர் பிரகதீஷ். நன்றி, வணக்கம்.